ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளிலும் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நிறைய காரியங்களில் என் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, இனி எப்படி நான் ஒரு வாழ்க்கை வாழ போகிறேன், எல்லாமே முடிஞ்சு போச்சு, எல்லாவற்றையும் நான் இழந்து போய் நிற்கிறேன், என் காரியம் ஒன்றுமே எனக்கு வாய்க்கலை, எல்லாமே வெறுமையாக இருக்குது, எல்லாமே பிளாங்காக இருக்குது, அடுத்து நான் என்ன செய்யணும்னு கூட எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லி உங்கள் வாழ்க்கையை நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்களா? ஆமாம் ஆண்டவரே, எனக்கு ஒன்றுமே தெரியலையே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்கீங்களா? இன்றைக்கு முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிற உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிதாக்குதல் ஆரம்பமாக போகிறது. முடிந்து போன உங்களுடைய வாழ்க்கை புதுப்பிக்கப்படத்தக்கதான ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே உங்களுக்கு கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம். நான் சகலத்தையும் புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர், இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் அங்கே சொல்றதை பார்க்கிறோம். இதோ சிங்காசனத்தில் வீற்று இருக்கிறவர் அவங்கள பார்த்து சொல்றாரு, இந்த நாளில் நான் சகலத்தையும் புதிதாக்க போகிறேன். ஆம் பிரியமானவர்களே, உன்னுடைய வாழ்க்கையில நீ தோற்று போனவர்களாக நீங்க காணப்படலாம். தோற்று போன காரியத்திலே எல்லாமே முடிஞ்சு போயிட்டு அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். எனக்கு யாருமே உதவி செய்ய யாருமே இல்லை, நான் தனித்து விடப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறேன், என் காரியம் ஒன்றுமே எனக்கு வாய்க்கலை, என் வாழ்க்கை ஒரு ஆசீர்வாதம் இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன், என் வாழ்க்கையில இந்த நாளில பிரச்சனைக்கு மேல பிரச்சனையை சகித்து கொண்டு இருக்கிறேன், இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்வதை விட நான் மரித்து போனால் நலமா இருக்கும்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? இல்லைங்க, ஆண்டவர் உங்களை பார்த்து தான் சொல்றாரு, நான் சகலத்தையும் புதிதாக்க போறேன். உன் பிரச்சனை, உன் காரியங்கள் அனைத்தையும் நான் புதிதாக்க போகிறேன். ஒரு புதிதாக்குதல் உன் குடும்பத்திற்காய் நடைபெற போகிறது. உன் பிள்ளையுடைய வாழ்க்கை குறித்து நீங்க கலங்கி தவித்து கொண்டு இருக்கீங்களா? என் பிள்ளையுடைய ரட்சிப்பு எப்போ வரும்? என் பிள்ளைக்கு எப்போ வேலை கிடைக்கும்? என் பிள்ளைய படிப்பு எப்போ முடியும்? இந்த நாட்களில் இவன் கீழ்ப்படிய மாட்டேங்கிறானே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி தவிக்கீங்களா? அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிதாக்குதல் ஆரம்பமாக போகிறது. நான் பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இந்த நாளில் அந்த புதிதாக்குதல் உங்களுடைய குடும்பத்திற்குள்ளாய் கடந்து வருகிறது. உங்க தொழிலுக்குள்ளாய் அந்த புதிதாக்குதல் கடந்து வருகிறது. புதிய புதிய காரியங்கள், புதிய புதிய பிஸ்னஸை நீங்க தொடங்க போறீங்க. இந்த நாட்களை எதெல்லாம் முடியாதுன்னு வச்சீங்களோ அந்த காரியத்தெல்லாம் தேவன் புதுப்பித்து இந்த நாட்களை உங்களை உயிர்ப்பிக்கும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். இந்த வார்த்தைகள் எல்லாம் உண்மையுள்ளவைகள் என்று எழுது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, தேவன் உங்களை பார்த்து தான் இன்னைக்கு சொல்றாரு, நான் உன் வாழ்க்கையை புதிதாக்க போறேன், உன் பிள்ளையுடைய வாழ்க்கையை புதிதாக்க போறேன், உன் சரீரத்தை புதிதாக்க போறேன். இன்னைக்கு உன் வியாதியிலிருந்து உனக்கு விடுதலை கொடுத்து ஒவ்வொரு பொறுப்புகளையும் நான் புதிதாக்க போகிறேன். நீ ஏன் கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாய்? இதோ புதிதாக்குதல் இந்த வேளையிலே நடந்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறவர் உன் அருகிலே கடந்து வந்திருக்கிறார். இந்த நாளிலும் கலங்காதீங்க. உங்க வாழ்க்கையில ஒரு புதிதாக்குதல் நடைபெற போகிறது. அந்த புதிய காரியம் இன்றைக்கு தொடங்க போகிறது. நீங்க பயப்படுகிற எந்த காரியமும் சம்பவிக்காதீங்க. அவர் உங்க கூட இருந்து ஆளுகை செய்து நடத்துவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஆண்டவரே அப்பா எல்லாம் புதிதாக்கப்படும்படியாய் ஜெபிக்கிறோம். வீடு புதிதாக்கப்படட்டும் ஆண்டவரே, பிள்ளைகள் புதிதாக்கப்படட்டும், கணவன் புதிதாக்கப்படட்டும், மனைவி புதிதாக்கப்படட்டும். இந்த நாளில் தகப்பனை துதிக்கிற செய்கிற தொழில் புதிதாக்கப்படட்டும் ஆண்டவரே. அப்பா இந்த நாட்களில் உடைய சுவாபம் ஒரு மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டவரே. சுவாபத்தில் ஒரு புதிதாக்குதல் நடைபெறட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் சப்பா. இந்த நாளிலும் கூட தகப்பனை துதிக்கிற ஸ்தோத்திரிக்கிறையா. பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிற ஆண்டவரே. இதோ புதிய காரியத்தை செய்கிறேன், அது இப்போதே தோன்றும் என்று சொன்ன வார்த்தையின்படி இப்போதே இவருடைய வாழ்க்கையில புதிய காரியங்கள் தொடங்குவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.